தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது வசனம் இருபத்தி மூன்றின் முன்பகுதி. கர்த்தர் அவனோடே இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. யோசேப்போடு கூட நீங்க இருந்தீங்க ஆண்டவரே. அவன் எதை செய்தானோ அதை நீங்க வாய்க்க பண்ணீங்க ஆண்டவரே. ஆமாண்டவரே, யோசேப்பு தேவனுக்கு முன்பாக ஆண்டவரே ஆண்டவரே உண்மையும் உத்தமமாய் இருந்தான், பரிசுத்தமாய் இருந்தான் ஆண்டவரே. கர்த்தருக்கு பயப்படுற பயம் அவனுக்குள்ளே காணப்பட்டது சுவாமி. ஆண்டவரே, தங்களுடைய சகோதரர்கள் குற்றம் செய்தாலும் பாவம் செய்தாலும் அவன் அதை பா அந்த பாவத்தை எதுவும் செய்யாதபடிக்கு ஆண்டவரே தன்னை காத்து கொண்டான் ஆண்டவரே. தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழும் பொழுது ஆண்டவரே நீங்க ஆண்டவரே யோசேப்போடு கூட இருந்தீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அவன் செய்த காரியத்தை எல்லாம் வாய்க்க பண்ணுனீங்க ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையா இருக்கும் பொழுது ஆண்டவரே நாங்கள் என்ன கையிட்டு செய்கிறோமோ அதுல கர்த்தாவே நீர் எங்களுடைய கைகளின் பிரயாசத்தை வாய்க்க பண்ணுவீங்க ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே உமக்கு பிரியமானதா இருக்கட்டும். யோசேப்பின் வாழ்க்கை உமக்கு பிரியமாய் இருந்தது போல இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையும் உமக்கு பிரியமானதாய் இருக்கட்டும் ஆண்டவரே. பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை தாங்க, உண்மையுள்ள வாழ்க்கையை தாங்க, உத்தமம் நிறைந்த வாழ்க்கையை தாங்க, தேவனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கையை தாங்க ஆண்டவரே. அப்பொழுது நாங்கள் செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணி கொடுப்பீங்க ஆண்டவரே. உம்முடைய சத்தத்துக்கும் உம்முடைய கட்டளைக்கும் கீழ்ப்படுகிற இருதயத்தை தாங்க ஆண்டவரே. இந்த ஜெப வேளை என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர்களுக்கும் ஆண்டவரே கர்த்தர் இதை ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, யோசேப்புக்குள்ள இருந்த நல்ல ஒரு அபிஷேகம் எல்லாருக்குள்ளேயும் ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் என்ன பிரயாசப்படுறாங்களோ, வேலையிலேயோ வியாபாரத்திலேயோ ஆண்டவரே திருமண திருமணத்திற்காகவோ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கற்பத்தின் கனிக்காகவோ ஆண்டவருக்கு தங்களுடைய குடும்பத்துல என்ன வேணும் என்று சொல்லி என்ன நன்மை வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுறாங்களோ கர்த்தர் அதை வாய்க்க பண்ணி கொடுப்பீங்க. ஊழியத்துல வாய்க்க பண்ணி கொடுப்பீங்க ஆண்டவரே. யோசேப்பு எப்படி கர்த்தரோடு இருந்தானோ அதே போல நாங்களும் கர்த்தரோடு இருக்கட்டும். நீங்க எப்படி யோசேப்போடு இருந்து வாய்க்க பண்ணி கொடுத்தீங்களோ அதே போல கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணி கொடுக்கும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.